ம்.
அவன் அது இதுன்னு பண்ணதா இருந்தா எனக்கும் தெரியும். என்ன மிஞ்சி போனா ஒரு கேஸ் தானே ஆகும். சொல்லு, புரியுதா? ஏல இல்ல ஏல, நீ வேற நம்ம வேற.
அதுக்கெல்லாம் ஏன் சார் போகணும்? நீங்கள் சும்மா இருங்க.
வேற எவனா இருந்தா என்ன உயிரா போக போகுது? இன்னும் பெரிய மயிறு 50 லட்சத்துக்கு வண்டி வாங்குறானுவலாம். இல்ல நமக்கு மாசம் எவ்வளவு கொடுக்கணும்னு தெரியாது உனக்கு?
சரி சார், நான் அவர்கிட்ட சொல்லி பார்க்கேன்.
ஆமா, வாங்கிட்டு நாளைக்கு காலைல கொண்டு வந்தேன்னா போட்டு தரேன்.
ம்.
சரியா? ம், சரி, ரைட், ஓகே.
சரி சார். ஆ.
நெல்லை மாவட்டம் வள்ளியூர் பேரூராட்சி 7வது வார்டு திமுக கவுன்சிலராக சுதா இருக்கிறார். இவருடைய கணவர் சுரேஷ் பாக்கியம். திமுகவை சேர்ந்த இவர் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ஒரு கார் வாங்கி இருக்கிறார். அதனை தற்காலிக பதிவு செய்த நிலையில் கடந்த மாதம் நிரந்தர பதிவிற்காக வள்ளியூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் விண்ணப்பித்திருக்கிறார். தாமத கட்டணம், ஆயுட்கால வரி உள்ளிட்ட அரசின் நடவடிக்கைகளுக்கான 4,35,490 ரூபாயை அவர் செலுத்த